ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சனி பெயர்ச்சி அன்று வந்து நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வாக்கு பஞ்சாங்கத்தின் படி வந்து சனி பெயர்ச்சி என்பது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று நிகழ இருக்கிறது. சனி பெயர்ச்சியால் வந்து பலவிதமான ராசிகளுக்கு பலவிதமான பலன்கள் வந்து உண்டாகும். ஒரு சில ராசிகளுக்கு சாதகமான பலன்களும் வந்து ஒரு சில ராசியர்களுக்கு பாதகமான பலன்களும் வந்து உண்டாகும். அந்த பாதகமான பலன்கள்ல இருந்து வெளியே வருவதற்கு நாம சில தெய்வங்களின் திருவடிவில வந்து சரணாகதி அடையணும்னு தான் சொல்லணும். அந்த தெய்வங்கள் யாரென்றும் அந்த தெய்வங்களை எந்த முறையில சனி பெயர்ச்சி நாளன்று வழிபட்டால் சனி பகவானின் தாக்கத்துல இருந்து தப்பிக்க முடியும் என்று சொல்லியும் தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது நீதிமானாக கருதப்படுபவர் தான் சனி பகவான். நாம நன்மைகள் செய்திருந்தோம்னு சொன்னால் சனி பெயர்ச்சியால் வந்து நமக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. நாம எந்த ஒரு செயலை செய்கிறோமோ அது வந்து இரட்டிப்பு மடங்காக நன்மை திருப்பி வந்து சேரும். காலம்தான் சனி பெயர்ச்சி காலம். அதனால் நன்மையை மட்டுமே செய்து நியாயமாக வந்து நீதி நேர்மையுடன் வாழ்பவர்களுக்கு சனி பெயர்ச்சியால் வந்து எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது. இருப்பினும் ஒரு சில தாக்கங்கள் அவர்களுக்கு ஏற்படும். சனி பகவானின் தாக்கத்தில இருந்து தப்பிப்பதற்கு நாம மூன்று தெய்வங்களை வந்து சரணாகதி அடையணுமாம். அது சனி பெயர்ச்சி நடைபெறக்கூடிய அந்த நாள்ல இந்த வழிபாட்டு முறைகளை நாம செய்யும் பொழுதுதான் சனி பகவான் நம் மீது வந்து கருணை பார்வை பார்ப்பார் என்றே சொல்லலாம். முதல்ல வந்து முழு முதல் கடவுளான விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்கள். அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று தேங்காயை வந்து எடுத்து செல்லுங்கள். அங்க வந்து தேங்காயை கையில வைத்து கொண்டு விநாயகர் பெருமானை இருபத்தேழு முறை வந்து வலம் வந்து உங்களுடைய உச்சந்தலையில வைத்து விநாயகர் பெருமான முழு மனதோடு வழிபாடு செய்துட்டு அந்த தேங்காயை சிதறு தேங்காயாக வந்து உடைக்கணும். இப்படி செய்வதன் மூலம் சனி பகவானின் தாக்கத்தை வந்து குறைத்து கொள்ளலாம். அடுத்ததாக வாயு புத்திரனான வந்து ஹனுமனை வழிபாடு செய்யுங்கள். அருகில் இருக்கக்கூடிய வந்து ஹனுமன் ஆலயத்துக்கு சென்று அவருக்கு இருபத்தேழு வெற்றிலைகள்ல வந்து ஸ்ரீராம ஜெயம் என்று வந்து செந்தூரத்துல எழுதி அதை வந்து மாலையாக நீங்க கட்டி சாற்றலாம். இருபத்தேழு முறை அவரை வந்து வலம் வரணும். ஸ்ரீராம ஜெயம் என்று இருபத்தேழு முறை பேப்பர்ல எழுதியும் நீங்கள் வைக்கலாம். அல்லது இருபத்தேழு முறை வந்து மனதார அவருக்கு முன்பாக அமர்ந்து கூறலாம். இப்படி செய்வதன் மூலம் சனி பகவானின் தாக்கத்தை வந்து குறைத்து கொள்ள முடியும். அடுத்ததாக சனீஸ்வர பகவானின் குருவான வந்து கால பைரவரை நீங்க வந்து சரணாகதி அடைந்தீங்கன்னு சொன்னா அவரின் அருளால் வந்து சனி பகவானின் தாக்கத்துல இருந்து தப்பிக்க முடியுமா. அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரின் ஆலயத்திற்கு செல்லலாம். அல்லது வந்து வீட்டிலேயே வந்து கால பைரவரின் அஷ்டகத்தை வந்து படிக்கலாம். கால பைரவரின் மூல மந்திரத்தை கூறிவிட்டு நாய்க்கு வந்து நீங்க அன்றைய தினம் உணவளிச்சிங்கன்னு சொன்னாலும் கால பைரவரின் அருளால் வந்து சனி பகவானின் தாக்கத்தை வந்து குறைத்து கொள்ள முடியும். இந்த வழிபாடுகளோடு சிவபெருமானுக்குரிய கோளாறு பதிகம் பாராயணம் செய்வது, ஹனுமன் கவசத்தை வந்து நீங்க பாராயணம் செய்வது போன்றவற்றையும் நீங்கள் மேற்கொள்ளலாம்.
மேற் சொன்ன இந்த வழிபாட்டை வந்து சனி பெயர்ச்சி நாளன்று மட்டும்தான் செய்யணும்லாம் இல்லை. நீங்கள் எப்போ செய்யணும்னு தோணுதோ நீங்கள் அப்போ கூட செய்யலாம். உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வந்து நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் அதன் மூலம் நல்ல பலன்களை வந்து உண்டாகும். மேலும் அன்றைய தினத்தில் வறுமையால் கஷ்டப்படுபவர்களுக்கு கூட நீங்கள் உணவு தானம் செய்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதும் வந்து சிறந்த பல பலனை தரும். கர்ம வினையின் அடிப்படையில் நமக்கு வந்து பலன்களை தரக்கூடிய சனீஸ்வர பகவானை முழு மனதோடு எந்தவித பயமும் இல்லாமல் வந்து வழிபாடு செய்து அவரின் பரிபூரணமான அருளை பெற்று கர்ம வினைகள் தீர்ந்து நிறைவான வாழ்க்கையை வாழ்வோம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.